அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து தவக்கால திருப்பயணம் வந்து காட்டினேன். நிறைய பேர் அந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆலயத்தை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோயம்புத்தூருக்கு வந்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஆலயத்தை நான் இது வரைக்கும் போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் நினைப்பீங்க, என்னங்க இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நினைப்பீங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. அங்கே வந்து ரத்தினபுரி என்கிற இடத்துல வந்து இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய பார்த்தீங்கன்னா உட்பகுதி வெளிப்பகுதி எல்லாமே நல்லா அழகாகவே இருக்கும். இந்த ஆலயத்தினுடைய நேம் வந்து என்ன நேமு, இங்கே என்ன புனிதர் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க கண்டிப்பாக வந்து. அப்புறம் இப்போ தவக்காலம் வந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சிட்டு அப்போ வந்து என்ன நினைப்பீங்கன்னா எல்லாருமே தவக்காலத்துக்கு வந்து நம்ம நிறைய கோயில்களுக்கு போகணும், ஆலய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கண்டிப்பாக யோசிப்போம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் உள்ள சர்ச்சுக்கு தான் அதிகமாக போயிட்டு இருப்போம். கன்னியாகுமரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கும் வந்தீங்கன்னா நிறைய ஆலயங்கள் வந்து இருக்குதுங்க. இங்கேயும் வந்து நீங்கள் பதினாலு ஸ்தலம் வந்து சிறப்பாக வழிபாடு செய்யலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஆலயங்களும் இங்கே இருக்குது. அதில் ஒன்று தாங்க இந்த அப்போஸ்தலரான புனித பவுல் ஆலயங்க. அந்த ஆலயத்தை பத்தாங்க நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்ப்பீங்க. அப்படி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். நம்ம இந்த ஆலயத்தினுடைய வெளிப்பகுதியை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த ஆலயத்தினுடைய உட்பகுதி எந்த அளவுக்கு நல்லா பிரமிப்பாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நினைப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்முடைய வீடியோவை வந்து வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உட்புற பகுதியை வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா நிறைய ஜனங்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து அதாவது கோயம்புத்தூர், நெல்லை, கன்னியாகுமரி அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் மோஸ்ட்லி வந்து அந்த ஏரியாவுக்குள்ளேயே தான் வந்து தவக்கால திருப்பயணம் வந்து இன்னுமே நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா கோயம்புத்தூருக்கு வந்து லாங் ட்ராவல், நம்மளால் சீக்கிரம் ரிட்டன் ஆக முடியாது. அதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வந்து தவக்காலத்துக்காக பயணிக்கவே மாட்டிக்கிங்க. அந்த மாதிரி இல்லாமல் டூ டேஸ் ஆனாலும் பரவாயில்லைங்க. வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்கள் வந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து இருக்குதுங்க. நல்ல சிறப்பு வாய்ந்த நிறைய ஆலயங்கள் வந்து இங்கேயும் இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் வந்து இருக்கிற ஒரே பவுல் ஆலயம் இதுதாங்க. பார்த்தீங்களா, உள்ள பீடத்தினுடைய உட்பகுதியை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாகவே இருக்கும். அந்த அளவுக்கு அதனுடைய வடிவமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தாங்க கட்டினாங்க. இதுக்கு முன்னாடி இதில் வந்து ரொம்ப சிறிய ஆலயம் தாங்க இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த ஆலயம் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே இங்கே வந்து இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வந்து போயிட்டு தாங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர் இந்த பக்கம் நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாங்க இப்போ சில பேருக்கு தெரியாது, அதாவது கோயம்புத்தூரில் வந்து என்னென்ன சர்ச் இருக்குதுன்னு நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்ம வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆலயத்தை வந்து நிறைய ஏற்கனவே நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், என்னென்ன ஆலயங்கள்லாம் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் பார்த்தீங்கன்னா இயேசுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான நபராக கருதப்படுவார் இந்த அப்போஸ்தலரான புனித பவுல் தாங்க. ஆனால் இயேசுவின் சீடராக வந்து புனித பேதுரு முதன்மையாக இருந்தாலுமே புனித பவுல் வந்து பார்த்தீங்கன்னா திருவிவிலியத்தில் பதிமூணு புத்தகங்களை எழுதியதாக கருதப்படுகிறார். ஆனால் பேதுரு போலவே இவருக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து பவுல் ஒரு கிரேக்க மொழி பேசும் யூதராகவே இருந்திருக்கிறாரு. ஏறக்குறைய முப்பத்தி மூணாம் ஆண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்துவ மதத்தால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவ மிஷனாவே மாறிட்டாருங்க. அதாவது அந்த மதத்தை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடு உள்ளவராக இருந்திருக்கிறாருங்க. அவர் வந்து எப்போ இறந்திருப்பார்னா அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி நாலாம் ஆண்டுகளை வந்து ரோமில் வந்து இறந்துருக்கலாங்கன்னு நம்மளுடைய ஆய்வு வந்து சொல்லுது. பல இடங்களுக்கு வந்து பயணம் வந்து மேற்கொண்டிருக்கார். எதுக்காகனா திருவிவிலியத்தை நிறைய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அது ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு வந்து எந்த எப்படி சொல்கிறோன்னா மறைக்கல்விங்கிற மூலமாக தான் வந்து நம்ம வந்து ஆலயத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நாமளும் அப்படி தான் படித்தோம். இப்போ அப் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்துவ மதத்தை வந்து எப்படி பரப்புனாங்கன்னா ஊர் ஊராக சென்று ஒவ்வொருவரும் வந்து இயேசுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய ப பண்பெல்லாம் பற்றி அந்த அளவுக்கு வந்து விவரமாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேருக்கு வந்து கிறிஸ்துனுடைய குணங்கள், அவருடைய இதெல்லாம் பிடிச்சிதாங்க நிறைய பேர் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கே மாறினாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க கிறிஸ்துவ மதம் வந்து அந்த மாதிரின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம கடவுள் வந்து யாரையும் பிரித்து பார்க்கவே மாட்டார். ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்ப முக்க இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து அவர் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாருங்க.
ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, ஜாதி மதம், நான் இந்த ஜாதிக்காரன் நீ இந்த ஜாதிக்காரன் அப்படி சொல்லி தாங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கிறிஸ்துவ மதம் தான் இருக்கிறவங்க யாருமே நம்ம அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஏன்னா நமக்கு வந்து கடவுள் வந்து சொல்லியிருக்கிறார், எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா மக்களும் ஒன்று தாங்கிற மாதிரி தாங்க நம்ம வந்து எப்போவுமே நம்முடைய வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கொள்ளணும். நான்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவளாக இருக்க ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் படித்தது எல்லாமே கிறிஸ்டின் ஸ்கூல் தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச்சில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸு ஃபாதர் எல்லாருமே வந்து அவங்க சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு கதையும் மூலமாக தாங்க நம்ம அவங்க நாம் வந்து எப்படி வாழணும், இந்த உதாரணத்துக்கு வந்து ஒவ்வொரு கதையாக சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அப்போ வந்து நானே கடவுளை பற்றி என்னுடைய ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லியிருக்கேங்க. அவங்களாம் இப்போ நல்லா தான் இருக்காங்க. அவங்களே சொல்லுவாங்க கிறிஸ்துவ, அதாவது ஒரு இந்தா இருந்து கிறிஸ்துவ மதத்தை பற்றி பேசும்போது எவ்வளோ பெருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ மூலமாக வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துவ ஆலயத்தை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது இப்போ அந்த புனித பவுல் அவருடைய ஆலயத்தை வந்து இந்த வீடியோ மூலமாக உட்பகுதி வெளிப்பகுதி எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த தவ காலத்தில் வந்து நீங்கள் வந்து பதினாலு ஸ்தலம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோயம்புத்தூரில் வந்து நீங்களும் வந்து ஆலயத்தில் வந்து வேண்டிக்கிட்டு போங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவக்கால பயணத்துக்கு இதுவும் ஒரு சிறந்த இடமாக தாங்க அமையுது. அந்த அளவுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக சூப்பராக இருக்குங்க.